அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 15ஆம் அதிகாரம் 8வது இறை வார்த்தையும் 9வது இறை வார்த்தையின் முதல் வரியும். கடவுள் உண்மை உள்ளவர் என்பதை காட்டுமாறு கிறிஸ்து விருத்த சேதனம் செய்து கொண்டவர்களுக்கு தொண்டர் ஆனார். மூதாதையருக்கு தரப்பட்ட வாக்குறுதிகளை உறுதிப்படுத்தவும் பிற இனத்தார் கடவுளுடைய இரக்கத்தை பார்த்து அவரை போற்றி புகழவும் இவ்வாறு தொண்டர் ஆனார் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். கடவுள் மூதாதையருக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவும் கடவுள் இரக்கத்தின் வழியாக மீட்பை பெற்றுக்கொண்ட பிற இனத்தார் கடவுளை போற்றி புகழவும் இந்த உலகில் மனிதனாக பிறந்த இயேசு முதலில் விருத்த சேதனம் செய்து கொண்ட யூதர்களுக்கு தொண்டரானார். அதன் பிறகு எல்லா மக்களுக்கும் அவர் தொண்டர் ஆனார் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். பெண்ணிடமிருந்து பிறக்கும் வித்தின் வழியாக தன் சாயலில் படைக்கப்பட்ட எல்லா மனிதர்களும் மீண்டும் விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்வார்கள் என்று தொடக்க நூல் 3ஆம் அதிகாரம் 15ஆம் இறை வார்த்தையில் ஆதாம் ஏவாளுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றவும் உன் வழியாக மண்ணுலகின் மக்களினங்கள் அனைத்தும் ஆசி பெறும் என்று தொடக்க நூல் 12ஆம் அதிகாரம் 3ஆம் இறை வார்த்தையிலும் உலகின் அனைத்து இனத்தவரும் உன் வழி மரபின் மூலம் தங்களுக்கு ஆசி கூறிக்கொள்வர் என்று தொடக்க நூல் 22ஆம் அதிகாரம் 18ஆம் இறை வார்த்தையில் ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றவும் இந்த உலகில் மனிதனாக பிறந்த இயேசு முதலில் விருத்த சேதனம் செய்து கொண்ட யூதர்களுக்கு பணி செய்து வாழ்ந்தார். அதன் பிறகு எல்லா மக்களுக்கும் பணி செய்து வாழ்ந்தார் என்று புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். இந்த உலகில் மனிதனாக பிறந்த இயேசு பிறருக்கு பணி செய்து வாழ்ந்தார் என்று இந்த இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. 24 மூப்பர்களும் வானுலக தூதர் சேனைகளும் அவரை ஆராதித்து அவரை போற்றி புகழ்ந்து அவருக்கு பணிவிடை செய்ய காத்திருக்க ஆண்டவர் இயேசு இந்த உலகில் மனிதனாக பிறந்து பிறருக்கு பணி செய்து வாழ்ந்தார் என்று சொன்னால், இந்த உலகில் மனிதராக பிறந்த நாம் ஒவ்வொருவரும் பிறருக்கு பணி செய்து வாழ வேண்டும் என்றுதான் இயேசு நமக்கு முன்னோடியாக வாழ்ந்து காட்டி சென்றிருக்கிறார். இரண்டாவதாக, கடவுள் தனக்கு கொடுத்த மீட்பின் பணியை ஆண்டவர் இயேசு இந்த உலகில் முழுமையாக நிறைவேற்றி அதன் வழியாக கடவுளை மாட்சிமைப்படுத்தி வாழ்ந்தார். கடவுள் தனக்கு கொடுத்த அந்த மீட்பு பணியை முற்றிலுமாக நிறைவேற்றியதன் வழியாக கடவுள் மூதாதையருக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றிய ஆண்டவர் இயேசு அதன் வழியாக கடவுளை மாட்சிமைப்படுத்தி வாழ்ந்தார், கடவுளை மகிமைப்படுத்தி வாழ்ந்தார் என்று சொன்னால், இந்த உலகில் மனிதராக பிறந்த நாம் ஒவ்வொருவரும் கடவுள் நமக்கு கொடுத்த பணியை முற்றிலுமாக நிறைவேற்றி அதன் வழியாக கடவுளை மாட்சிமைப்படுத்தி மகிமைப்படுத்தி வாழ வேண்டும் என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த உலகிலே நாம் வாழப்போவது ஒரு முறைதான். இந்த உலகில் மனிதனாக பிறந்த ஆண்டவர் இயேசு இந்த உலகில் தடம் பதித்து சென்றார், புதிய சகாப்தத்தை உருவாக்கி சென்றார். அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி வாழுகிற நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவர் இயேசுவை போல் பிறருக்கு பணி செய்து வாழ்வோம். கடவுள் நமக்கு கொடுத்த பணியை முற்றிலுமாக நிறைவேற்றி அதன் வழியாக கடவுளை மாட்சிமைப்படுத்தி மகிமைப்படுத்தி வாழ்வோம். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார். இந்த உலக வாழ்வின் முடிவில் அந்த நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த உலகில் மனிதராக பிறந்த நாங்கள் எவ்வாறு வாழ வேண்டும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே டாடி, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா பிதாவே, விண்ணக ராஜ்யத்தை உரிமையாக்கிக் கொள்ளும்படியாக உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைப்பு பெற்ற நாங்கள் வரப்போகிற நாட்களில் பிறருக்கு பணி செய்து வாழும் போதும் அப்பா, இந்த உலகில் நீர் எங்களுக்கு கொடுத்த பணியை முற்றிலுமாக நிறைவேற்றி அதன் வழியாக உம்மை மாட்சிமைப்படுத்தி மகிமைப்படுத்தி நாங்கள் வாழும் போதும் அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா பிதாவே, இந்த நாளில் கடன் பிரச்சனையில் சிக்கி தவிக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காக அப்பா பாரத்தோடு செபிக்கிறேன் டாடி. உம்மையே நம்பி வாழ்கிற உம்முடைய பிள்ளைகள் இந்த பிரச்சனையிலிருந்து எப்படி வெளி வருவது என்று தெரியாமல் திகைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
அப்பா பிதாவே, உம்முடைய இரக்கத்தின் நிமித்தம் உம்முடைய பிள்ளைகள் இந்த கடன் பிரச்சனையிலிருந்து முற்றிலுமாக விடுதலை பெற தேவரீர் இவர்களுக்கு ஒரு நல்ல பாதையை காட்டுவீராக. இதன் வழியாக உம்முடைய பிள்ளைகள் எல்லா கடன் பிரச்சனையில் இருந்தும் முற்றிலுமாக விடுதலை பெற்று வாழ்நாள் எல்லாம் உம்மை போற்றி புகழும்படி செய்வீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.